பனி பிரதேசங்களில் வாழ்கிற மக்கள், அந்த இனத்து பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா இக்லூ. அந்த இக்லூ மக்கள் என்ன பண்ணுவாங்களா, ஆஹ் வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நூதனமான ஒரு முறை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு கத்தி ஒன்று எடுத்து அது பனியில நெட்டி வச்சு அந்த கத்தி மேல எல்லாம் பனியை தடவி விட்டு அது மேல அந்த பனி மேல இறந்து போன விலங்குகளுடைய ரத்தத்தை வந்து அந்த பனி மேல ஊற்றுவாங்களாம். அப்ப அந்த வெளியே வர விலங்கு என்ன பண்ணுமா, அந்த ரத்த வாடையில வந்து அந்த அது பனின்னு சொல்லி நினைச்சு, உள்ள கத்தி இருக்குன்னு சொல்லி தெரியாம மேல இருக்கிற பனின்னு நினைச்சு அதை சுவைக்க ஆரம்பிக்குமா, தன்னுடைய நாக்கால சுவைக்க ஆரம்பிக்குமா. பழைய ரத்தம் தானே, கொஞ்சம் கொஞ்சமா சுவைக்க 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 அந்த பனி கரைஞ்சு அந்த கத்தியில த அந்த விலங்கோட நாக்கே பட்டு அதனுடைய ரத்தத்தை அது கொஞ்சம் சுவைக்க ஆரம்பிக்குமா. ஏன்னா அது சூடான ரத்தம் இறங்கும், அது பழைய ரத்தம் அந்த பனி மேல இருந்தது. அந்த கத்தியில தன்னோட நாக்குப்பட்டு ஒரு சூடான ரத்தம், புதிய ரத்தம் உள்ள இறங்கும் போது அது இன்ட்ரெஸ்டா இன்னும் அதிகமா அது சுவைக்க ஆரம்பிக்குமா. அப்படி நாக்கு வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு தன்னுடைய ரத்தத்தை தானே குடிச்சு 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 கடைசியில சோர்வடைஞ்சு கடைசியில தான் தெரியுமா தன்னுடைய நாக்கு அறுபட்டுருச்சு, தன்னுடைய ரத்தத்தை தான் நம்ம இத்தனை நேரம் குடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி தெரியாம பரிதாபமான சூழ்நிலையில அதே இடத்துல தன்னுடைய ரத்தத்தை எல்லாம் இழந்து போய் கீழே விழுந்து மரிச்சு போயிருமா. இன்னைக்கு நம்ம இடத்துல வரக்கூடிய பாவங்களும் அதே மாதிரிதான். நம்ம நம்ம கிட்ட வருது, அது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பா நம்மளை முடிக்காம போகாது. அது செய்யும் பொழுது, அந்த பாவத்தை நம்ம பண்ணும் பொழுது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்போ ஒரு சின்ன ஒரு பாவம் தான் என்னன்னா, யூதாஸ் காரியோத் பண்ணினது அவ்வளவு பெரிய தப்பெல்லாம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து பேதுரு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை விட இது பெரிய தவறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனால் அந்த பாவம் அவனை எங்க கொண்டு போய் நிறுத்துச்சு தெரியுங்களா? ஆஹ் மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆஹ் மூன்றாவது வசனம் சொல்லுது, அவன் ஃபர்ஸ்ட் என்ன பண்றான்னா ஏசப்பாவை காட்டி கொடுத்ததுக்காக மனஸ்தாபப்படுகிறான். அந்த மூணாவது வசனத்தை படிச்சு பாருங்க. மனஸ்தாபப்பட்டு முதல்ல அவன் என்ன பண்றான், தன்னுடைய பாவத்துக்காக மனஸ்தாபப்படுறான். திரும்ப அங்க போய் அந்த ஆஹ் அவன் என்ன பண்றான்னா அங்க அங்க போய் அந்த ஆசாரியர் இடத்துல போய் தான் வாங்கின அந்த முப்பது வெள்ளிக்காசு என்ன பண்றான், தூக்கி அவங்க கிட்ட கொடுத்துட்டு, குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்துட்டேன், தயவு செய்து அவன் அவரை விடுவிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆசிரியர்கள் சொன்ன பதில் அதுதான் பிசாசு இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்ற பதில். இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்போ மது பாட்டிலே எழுதியிருக்குது, குடி ஆஹ் உடலுக்கும் நாட்டுக்கும் வீட்டுக்கும் எல்லாத்துக்குமே கேடுன்னு சொல்லி எழுதியிருக்குது. நம்ம யூஸ் பண்ற போதை பொருள்ல அதுல என்ன எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி அதுலயும் எழுதியிருக்கு. அது தெரிஞ்சுதான் நம்ம உபயோகப்படுத்துறோம். அப்ப அது உபயோகப்படுத்தி சடுதியில நமக்கு ஒரு மோசம் வரும் பொழுது, நமக்கு ஒரு நோய் வரும் பொழுது, நமக்கு ஒரு பலவீனங்கள் வரும் பொழுது, நம்ம என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமெல்லாம் படக்கூடாது. ஏன்னா அதை நம்ம எதிர்பார்த்து தான் அந்த காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப திடீர்னு அந்த காரியம் வரும் பொழுது நம்ம பிசாசு நம்ம கிட்ட சொல்லக்கூடிய காரியங்களும் இதே தான். என்ன சொன்னாங்க தெரியுங்களா அந்த ஆசிரியர்கள்? யூதாசை பார்த்து என்னதுங்களா சொன்னாங்க, நீ முப்பது வெள்ளிக்காசை நீ திருப்பி கொடுத்தாலும் சரி, குற்றமில்லாத ரத்தத்தை நீ காட்டி கொடுத்தாலும் சரி, அது உன் பாடு. வசனம் எத்தனாவது வசனம் தெரியுங்களா? நான் நான் இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம், மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆசிரியர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அது உன்னோட பாடு, நீ தப்பு செஞ்ச, நீ தண்டனை அனுபவிக்கிற, அது உன்னுடைய பாடு.
நம்ம செய்யக்கூடிய தவறுகள் எவ்வளவு பெரிய பாதிப்புல கொண்டு வந்து நிறுத்தணுங்கிறத தெரியாமே நம்ம அந்த காரியத்தை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் ஆஹ் யூதாஸ் காரியத்தை என்ன பண்றாருன்னா, நேரா போய் அந்த முப்பது வெள்ளிக்காசை தேவாலயத்துல தூக்கி வீசிட்டு போய் நாண்டு கொண்டு செத்தான்னு சொல்லி வசனம் முடிகிறது. கர்த்தரோடு கூட இருந்தவன், கர்த்தரை குறித்து நன்கு தெரிந்தவன், ஒரு ஒரு அப்போஸ்தலனாக அழைக்கப்பட்டவன், அவன் என்ன பண்ணான்னா நான்று கொண்டு செத்தான்னு சொல்லி வசனம் இருக்கிறது. அப்ப நம்ம அந்த தவறுகள்லாம் செய்யும் பொழுது அந்த பாவம் கடைசியில நம்மளை எங்க தெரியுமா கொண்டு போய் நிறுத்தும், நம்மளை எப்படி முடிக்கலாம், எப்படி ச சடுதியில் அவனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்துலதான் அந்த பாவம் நமக்குள்ள கிரியை செய்யுது. அப்போ நம்ம இந்த லெந்து நாட்கள்ல நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் நமக்கு ஒன்று தேவைப்படுது. பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நம்ம மைண்ட்ல ஓடணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, மீகா ஏழாவது அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு. என்னன்னா, மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம், இந்த ரெண்டு வசனத்தை கண்டிப்பா தியானிங்க. மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம், இந்த ரெண்டு வசனங்களை சொல்லி சொல்லி இந்த லெந்து நாள்ல ஜெபம் பண்ணுங்க. என்ன தெரியுங்களா? ஏழாவது எட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, அதாவது பிசாசே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். நான் இருளில் உட்கார்ந்தாலுமே கர்த்தர் எனக்கு வெளிச்சமா, என்னோட வெளிச்சமா இருப்பார். கண்டிப்பா நம்ம அவர் வெளிச்சத்துல கொண்டு வருவார். அடுத்த வசனம் தான் ரொம்ப முக்கியமான வசனம், ஒன்பதாவது வசனம், மீகா ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீகா தீர்க்கதரிசி என்ன பண்றாருன்னா, அவருடைய பாவத்தை அக்செப்ட் பண்ணிக்கிறார். நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் கண்டிப்பா என்னுடைய நியாயத்தை விசாரிப்பார், அவருடைய கோபத்தை நான் சுமப்பேன், அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் முடிக்கல. நான் தப்பு பண்ணிருந்தா, நான் கடவுளுடைய பேச்சுக்கு நான் கீழ்ப்படியில தான் ஒரு குறிப்பிட்ட பாவத்தை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தேன்னா அவர் என்னுடைய என்னை விசாரிப்பாரு, என்னை கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவார், வெளிச்சத்துல கொண்டு வருவார் என்று முழு மனதை விசுவாசம் சொல்றாரு. அவருடைய நீதியை பார்ப்பேன். இப்படி வசனம் முடிகிறது. சோ இந்த லெந்து நாள்ல தயவு செய்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணலாம்னா, முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்கிறவர்களுக்கு ஆவியானவர் உதவியாக இருக்கிறார். நமக்கு முடியாத காரியங்கள் எதெல்லாம் விட முடியலையோ அதெல்லாம் விடுவதற்கு முயற்சி செய்யணும். எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு, நம்ம மனசை பொறுத்து தான் இருக்கு. ஸோ ஒரு ஃபிக்ஸ் பண்ணுங்க லைஃப்ல வந்து இந்த இந்த டிசைடா இது இது இதுவா இதுவா இந்த வழியா இந்த வழியா அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த லெந்து நாட்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதான் வந்து கடவுள் சொல்றாரு, நன்மையும் தீமையையும் நான் உனக்கு முன்பதாக வைக்கிறேன், உனக்கு எது வேணுமோ அதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் தான் கொடுக்குறாரு. ரொம்ப டீசெண்டான காட் அவரு. யாருடைய மனசுக்குள்ளேயும் வந்து அன்வான்டா பர்மிஷன் இல்லாம வந்து உட்காரக்கூடிய கடவுள் கிடையாது. வந்து வாசப்படியில் நின்று உன் இருதய கதவை நான் தட்டுகிறேன், நீ திறந்தனா உள்ள வந்து வாசம் பண்ணுவேன், இல்லைன்னா கிடையாது. அவர் ரொம்ப டீசெண்டான காட் அவர். ஸோ இந்த பாவம் இப்படியாக நமக்குள்ள வருகிற பாவத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது அந்த மீகா அந்த ஏழாவது அதிகாரத்து ஏழாவது அதிகாரத்துல எட்டாவது ஒன்பதாவது வசனத்தை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல இந்த லெந்து நாள்ல நம்ம அதிகமா முயற்சி செய்வோம், அதிகமா ப்ரேயர் பண்ணுவோம், வசனத்துல நிலைத்திருப்போம். தேவன் தாமே இந்த சிறு செய்தியை ஆசீர்வதிப்பாராக.